வீட்டை பழுது பார்க்கும் போது ஓடுகளுக்கு கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்று பதினெட்டு வகையான தோட்டாக்கள் பாணமை போலீசார் மீட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் பாணமை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் உள்ள வீடொன்றினை பழுது பார்க்கும் போது ஓடுகளின் கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்று பதினெட்டு வகையான தோட்டாக்கள் பாணமை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் உரிமையாளர் தற்போது கொழும்பில் வசிப்பதோடு தனது சகோதரரிடம் குறித்த வீட்டினை பழுது பார்க்கும் பணியை ஒப்படைத்திருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் உத்தரவின் பேரில் அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வேதமுள்ள, அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரியந்த பண்டாரவின் மேற்பார்வையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் டி என் பி தந்தநாராயண பாணமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் மேற்பார்வையில் மேலதிக விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.